நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பெயர்ச்சி பலன்கள் திருக்கணித பஞ்சாங்கப்படி நம்ம சொல்ல போகிறோம். சனி இது நாள் வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மீனம் சென்று சஞ்சாரம் செய்கிறார். இந்த சனி பகவான் மீனத்தில் ரெண்டரை ஆண்டு காலம் இருப்பார் சுமார். இந்த இரண்டரை ஆண்டு காலம் சனி பகவான் மீனத்தில் இருந்து பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறார் என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம். இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா வயதுக்கு ஏற்ற ஒரு பலனை கொடுப்பார். இப்போது ஏழரை சனி நடக்குதுன்னா பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனைகள், அதாவது படிப்பில் கவனம் இருக்காது, மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை. பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது செஞ்சுட்டு போவோம். ஆனால் ஃபஸ்ட் ரவுண்டு ஒஸ்ட்டு ரவுண்டுன்னு சொல்லணும், second round always best round. Tension இருக்கும், இருந்தாலும் ஜெயிப்பாங்க. கடைசியில் வாழ்க்கையை செம்மைப்படுத்திட்டு போகும், சீர்படுத்திட்டு போகும்னு சொல்லணும். ஆனால் இந்த சனி பெ பெயர்ச்சினாலே ஜனங்களுக்கு ஒரு பெரிய அலர்ஜி தாங்க. இப்போது குரு பெயர்ச்சி இதெல்லாம் வந்ததுன்னா அந்தளவுக்கு ஜனங்க ஒரு பயம் அவங்கக்கிட்ட இல்லை. ஆனால் சனி பெயர்ச்சினால ஐயோ சனி ஜ ஜாதக என்னுடைய ராசிக்கு எங்கெங்கே வராரு, ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாரா, ஏதாவது கெடுதல் பண்ணிடுவாரா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது ஜனங்கக்கிட்ட. அதாவது சனி பகவான் ஒரு அதாவது சனி பகவானுடைய நிலை சனி பாதித்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி வந்து கர்மகாரகன், தொழில்காரகன், உத்தியோகக்காரகன்னு பேர். அப்போது வேலையில் ஒரு சுவராசி இருக்காது சனி பாதிச்சா. சனி நீச்சம் அடைஞ்சாலோ மற்ற கெடு தீய தீய ஸ்தானங்களில் போய் அமர்ந்தாலோ அப்படின்னு. அதே நேரத்தில் மன அழுத்தத்தை கொடுக்கும், மற்றபடி நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகளை தரும். இந்த சனி பகவான் முதல் ரவுண்டு படிப்பை கெடுக்கும்னு சொன்னோம் இளம் பிராயத்தில் வந்து. ரெண்டாவது ரவுண்டு பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு டென்ஷன் இருந்தாலும் பரபரப்பு இருந்தாலும் மன உளைச்சல் இருந்தாலும் டார்ச்சர் இருந்தாலும் கடைசியில் ஜெயிக்கக்கூடிய தருணம். கடைசி ரெண்டரை அஞ்சு ஏழரை வருஷத்தில் அஞ்சு வருஷம் டென்ஷனாக இருப்பாங்க, கடைசி ரெண்டரை வருஷம் சாதிப்பாங்கன்னு சொல்லலாம்.
ஆனால் மூணாவது சுற்று ஒரு ஐம்பத்தஞ்சு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வரும். அது வந்து பார்த்திங்கன்னா உடலை பாதிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். மற்றபடி இந்த சனிக்கு பிரீத்தி பண்ணிக்கிறது நல்லது. சனி வழி சனி பகவான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போது இந்த சனி பகவான் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் அதிகபட்சமாக அவர் அங்கே இருக்கக்கூடிய ஒரு நிலை. சனி மந்தன்னு ஒரு பேர் இருந்தாலும் எடுத்த உடனே ஒரு ஆட்சி, அதாவது சனி தசை நடந்தாலோ இல்லை ஏழரை சனியில் கொடுக்கணும்னு நினச்சாலோ எடுத்த உடனே கொடுத்துட மாட்டார். ரொம்ப சோதனைகளை கொடுத்து பிறகு தான் தருவார். சனி தசை நடக்கிறவங்க யோக தசையாக இருந்தால் கூட பார்த்தா எடுத்த உடனே அவங்களுக்கு பலன் கிடைக்காது. படிப்படியாக தான் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி வாங்க ராசிக்குள் செல்லலாம். ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
ரிஷபராசி அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசிரீஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த சனி பெயர்ச்சி கும்பத்திலிருந்து மீனம் வருகிறார் திருக்கணித பஞ்சாங்கப்படி இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அப்போது சனி பகவான் இது நாள் வரைக்கும் பத்தாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் இப்போ பதினோராம் இடத்துக்கு வந்துட்டார். சாதகம். சனி பகவான் எந்த ஒரு கிரகமும் தீய கிரகமாக இருந்தாலும் பதினோராம் இடத்தில் இருந்தால் அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அதுவும் சனி பகவானுக்கு மூணு ஆறு பதினொன்றில் அளப்பரிய பலனை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ பதினொன்றுக்கு சனி பகவான் வந்துட்டார்னு சொன்னால் அப்போ அவர் ரெண்டரை வருஷம் அங்கே தான் இருப்பார். இந்த ரெண்டரை ஆண்டு காலம் நிச்சயமாக இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு, ரிஷப லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் சரி, ரொம்ப சிறப்பாக இருக்கும். சாதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ பொது பலன் வந்து ஒரு முப்பது சதவீதம் தாங்க. பை பர்த் சார்ட்டுப்படி எழுபது சதவீதம் நடக்கும். இருந்தாலும் இந்த சனி பகவான் இப்போ சாதகமான நிலையில் இருப்பதால் நிச்சயமாக அளப்பரிய பலனை வாரி வழங்கக்கூடிய, எதை தொட்டாலும் சக்ஸஸ். இவங்க ரிஷபராசி அன்பர்களுக்கு இவங்க காட்டில் மழைன்னு சொல்லணும். அவங்க வந்து எந்த துறையில் இருந்தாலும் சரி, அவங்க சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கலாம், அரசியல்வாதிகளாக இருக்கலாம், இல்லை வந்து ப பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக ஸ்டாஃபாக இருக்கலாம், இல்லை சொந்தமாக தொழில் பண்ணலாம், ஆர்டிஸ்டாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் இவங்களுக்கு இந்த இரண்டரை ஆண்டு காலம் சாதனை செய்யக்கூடிய காலம் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. நிச்சயமாக சரித்திரம் படைக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த ரிஷப லக்னத்துக்கு ஒன்பது பத்துக்குடையவர் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருந்தாலும் ஸ்திரம் ஸ்திரத்துக்கு ஒன்பது கூடியவர் பாதகாதிபதி இருந்தாலும் இது சனி பகவான் யோகாதிபதியாகவும் ஆகிறார் அவர். அதனால் இந்த சனி அதுவும் பதினொன்றில் வந்து உட்கார்றதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க. இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு தொழில் வந்து இது நாள் வரைக்கும் ஒரு மந்தத்தன்மை இருக்கும். இப்போ சூடு பிடிச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கலாம். இல்லை தொழில் வந்து இந்த தொழில் சரியாக ப போகலைங்க, நான் தொழிலை மாற்றிக்கிறேங்க, தூக்கி போட்டு வேறு தொழிலுக்கு இறங்கிடுறேங்க, வேறு தொழில் இறங்கலாம். இப்போ உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு இது நாள் வரைக்கும் என்னமோ ஏனோ தானோன்னு ஆஃபீஸுக்கு போகிறாரு வந்தாருன்னு இருக்க மொழியா, இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, ட்ரான்ஸ்ஃபரு, ப்ரொமோஷனு, இன்க்ரிமெண்ட்டுன்னு அவருக்கு ஒரு சாதாரண கிளரிக்கல் கேரக்டர் இருந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பெரிய ப்ரொமோஷனு, அதிகாரி அப்படின்னு ஒரு நல்ல மரியாதை, செல்வாக்கு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரம். அது மட்டுமல்ல, சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் நல்ல லாபத்தை ஈட்டி தரும். லாபம் என்பது எண்ணி பார்க்காத அளவுக்கு சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? அப்போது சனி பகவான் கொடுத்தாருன்னு சொன்னால் உங்களை பொறுத்தவரையிலையும் அற்புதமான பலன்கள், அதாவது ஒரு கோடீஸ்வர யோகம், குபேர அந்தஸ்தை தரக்கூடிய ஒரு நிலையில் இப்பொழுது சனி பகவான் இருக்கிறார். சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். படித்து முடித்த இளைஞர்கள் இதுதான் நேரம், இதுதான் தருணம்னு சொல்லிட்டு ஒரு ஜோசியரை அணுகி வேலை இல்லையா, வேலை வேலைக்கு முயற்சி பண்ணுங்கள், ஜோசியரை அணுகி வேலை பார்க்கலான்னு சொன்னால் வேலைக்கு போங்க, இல்லை தொழில் பண்ணலான்னு சொன்னால் தொழில் தூங்குங்க. சூப்பராக டாப் லெவலில் வருவீங்க. எடுத்த உடனே வந்து சிக்ஸர் அடிக்கக்கூடிய ஒரு நிலை. இது பதினொன்றுங்கிறது ஒரு சிக்ஸர் மாதிரி தான். அந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்கள், ரிஷப லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு யோகமான காலம் அப்படின்னு சொல்லணும். சரி, மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா அப்படின்னா சனியே சாதகமாக இருக்குது. மற்ற கிரகங்கள் ரெண்டில் குரு இருக்கார், சூப்பர், சொல்லவே தேவை. தனகாரகன் தனஸ்தானத்தில், அப்போ பார்வை பலம் வேறு இருக்குது. இப்போ ராகு பகவான் பத்துக்கு போகிறாரு, அவர் ஒன்றரை வருஷம் இருப்பார். பட் இருந்தாலும் ஒரு வருஷத்துக்கு குரு பார்வையில் இருக்கார். அப்போ பத்தாம் இடத்துல ராகு இருக்காருன்னு சொன்னால் ராகு இருக்கிற இடத்துல பிரம்மாண்டத்தை கொடுப்பார்.
பிரம்மாண்டத்தை கொடுப்பார், விரிவாக்குவார். அப்போ ப தொழிலை விரிவாக்குவார். அப்போ தொழில் விரிவாக்கினா தானே உங்களுக்கு வருமானம் அதிகமாக வரும். அப்போ தொழில் துறையில் ஏனோ தானோன்னு இது நாள் வரைக்கும் ஈடுபாடு கொண்டிருந்த நீங்கள் இப்போது ஒரு சில தன்மையோடு கடன் வாங்கினா கடன் வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுறதோ இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுறதோ அப்படி ஏதாவது ஒரு முனைப்போடு செயல்படுவீங்க, இன்வால்மெண்ட்டோடு இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதமான நேரம், சாதிப்பீங்க, நல்ல சம்பாத்தியம் இருக்கும். இதுதான் உங்களுக்கு உங்கள் காட்டில் மழை பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ரிஷப லக்னம் ரிஷப ராசியில் பிறந்தவர்கள். இந்த சனி பகவான் உங்களுக்கு ராசியை பார்க்குறார். டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும். ஏன்னா நீங்கள் சதா இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பார்க்கணும், வேலை செய்யணும்னு முனைப்போடு இருப்பீங்க. ஏன்னா ராகு பத்தில் இருக்கார்ல, அவர் வந்து பிரம்மாண்ட நாயகனாச்சே. ஏடிஎம் மிஷின் மாதிரி நீங்கள் எப்போவும் நீங்கள் வந்து பிஸியாகவே இருப்பீங்க. அதனால் ச ராசியை சனி பார்க்குறதால உங்களுக்கு டென்ஷன், பரபரப்பு, மந்திச்சு விட்ட மாதிரி தான் இருப்பீங்க. அதையும் தாண்டி உங்களுக்கு இந்த சனி பகவான் எங்கே பார்க்குறாரு அப்படின்னு ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் கூட பிரச்சனை வரலாம். ஏன்னா சும்மா வேலை செஞ்சிட்டே இருந்தால் ஒரு அலுப்பு இல்லாமல் இருந்தால் அதுக்கு ஒரு ரெஸ்ட் வேணுமில்ல, என்ன தான் உடம்பாக இருந்தாலும். ஸோ அப்படி இருக்கும். ஆனாலும் அது வந்து ஒரு சாதாரண நிலை தான், ரொம்ப பயப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு நாலாம் அதாவது அஞ்சாம் வீட்டை பார்க்குறாரு. அஞ்சாம் வீடு அப்படின்னும் போது பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். இல்லை பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். அதை நீங்கள் வந்து அதை க நீங்கள் கையில் எடுத்து நீங்கள் இது பண்ணிங்கன்னா அதுக்கடுத்து நீங்கள் தான் வின் பண்ணுவீங்க. சக்ஸஸ். சனி உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால் தொழில் தூங்க நினைக்கிறவங்க தொழில் தூங்கலாம், வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களும் வெளிநாடு போகலாம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. இப்போ ஆஃபீஸில் நான் இது வரைக்கும் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறேங்க, எனக்கு ப்ரொமோஷன் இல்லை, ட்ரான்ஸ்ஃபர் இல்லைன்னு காத்திரி வெயிட் பண்ணுறவங்களுக்கு இப்போ அற்புதமான நேரம், சாதிக்கக்கூடிய தருணம். அதுவும் ரெண்டில் குரு இருக்கார், தனகாரகன் தனஸ்தானத்தில், சூப்பருங்க. அப்போ பொருளாதார மேன்மை, கோடீஸ்வர அந்தஸ்து, குபேர சம்பத்து கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நேரம். தொழில் வந்து ரெட்டிப்பாக சம்பாத்தியம் கொடுக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, நல்ல சக ஊழியர்களுடைய பாராட்டுதலுக்கு ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் கூட வழங்குவாங்க வேலையில், எந்த ஒரு சீட்டையும் சேர்த்து பாருங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு உங்களுக்கு அற்புதமான நேரம், காலம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ராகு பற்றி சொல்லிட்டோம். கேது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடத்துல இருப்பார். நாலாம் இடத்துல கேது அவர் ஒன்றரை வருஷம் இருப்பார் இல்லையா? அப்போ நம்ம ரெண்டரை வருஷம் பலனை சொல்கிறோம். இப்போ ஒன்றரை வருஷம் கேது அங்கே இருக்கும்போது அவர் என்ன செய்வார்? அவர் கண்டிப்பாக பிரச்சனை பண்ணுவார். தாய்க்கும் உங்களுக்கும் பகை பகை உணர்ச்சி இருக்கும், வரும், த சண்டை சச்சரவுன்னு இருக்கும். கேது இருக்கிற இடத்த சுருக்குவார் அப்படின்னும் பொழுது நாலாம் இடம் அப்படின்னும் பொழுது, நாலாம் இடம்னா கல்வி, பிள்ளைங்களுடைய கல்வி கொஞ்சம் நல்லா படிக்கணும், இன்ட்ரெஸ்டோடு படிக்கணும், அதிகமாக முயற்சி எஃபர்ட் போடணும். மற்றபடி வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும்.
எச்சரிக்கையாக இருக்கணும். வாகனம் வாகனங்களையே வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு வாகனம், அதாவது சவாரி கிடைக்குதோ இல்லையோ, உங்களுக்கு செலவு வைக்கும். பட் இருந்தாலும் உங்களுக்கு மற்ற சனி ராகு குரு ஃபேவரபுளாக இருக்கும்போது இது கேது, நீங்கள் கேது வழிபாடு பண்ணுங்கள், பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள், ஒன்றும் பெரிய அளவுக்கு உங்களுக்கு பெரிய நஷ்டமோ ஒரு இதோ ஏற்படாது. மற்ற கிரகங்கள் மிக மிக சாதகமாக இருப்பது என்பது அற்புதம். இந்த இரண்டரை ஆண்டு காலமும் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் சாதிக்க முடியுங்க. தொழிலில் ஒரு இமாலய வளர்ச்சியை பார்க்கலாம் இந்த ரெண்டரை வருஷம் ரிஷப லக்னம் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சி பெரிய அதிகாரியாக வலம் வரக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லணும். மொத்தத்தில் சொந்த தொழிலும் நல்ல லாபம் கிடைக்கும், உத்தியோகத்திலையும் பெருமை, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இந்த சனி பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறார். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றவங்க வம்பு தும்புக்கு நீங்கள் தலையிடாதீங்க. அவங்க உங்கள் உண்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களை பொறுத்தவரையும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அசிங்க அவமானத்தை தேடி வரக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அதனால் உங்கள் பொருள் வந்து களவு போகலாம், இல்லை நீங்களே மறந்து விட்டுட்டு வரலாம். அசிங்க அவமானங்கிறது உறவின் மூலமாக, நட்பின் மூலமாக இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் சின்ன சின்னதாக ஏதாவது பிரச்சனை கிரியேட் ஆகி அது பெரிய லெவலில் வரலாம். அதனால் ரொம்ப ஷார்ப்னஸ், ரொம்ப சா சூதனமாக நடந்துக்கிங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு சனி பகவான் பார்வை ஒன்றும் பெருசாக பார்வை பலம் ஒன்றும் கெடுத்தல. ஸ்தான பலம் பெரிய லெவலுக்கு உங்களுக்கு பூமப் ஆகுது, பூஸ்டிங் ஆக போகுது. ரொம்ப ராகுவும் சாதகமாக அந்த ஒன்றரை வருஷம் சூப்பராக இருக்க போகிறார். ஸோ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ரிஷப லக்னம் ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம், மறக்க முடியாத ஒரு நிலை. ஏன்னா சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் அந்த ரெண்டரை வருஷங்க. நிச்சயமாக ஒரு மைல்கல்னே சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் இது ஒரு பெரிய திருப்புமுனை ஏற்படும், சாதிக்கக்கூடிய ஒரு தருணம், சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி, வாழ்க வளமுடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.